எடுத்துக்கொள்ளப்படுதல் நிகழும்போது உலகம் அந்த தருணத்தை சந்திக்கும். செல்போன்கள், பாதுகாப்பு கேமராக்கள், சட்ட அமலாக்க உடல் கேமராக்கள், டோர்பெல் கேமராக்கள் மற்றும் பல இந்த மாபெரும் மறைவை வீடியோ பதிவு செய்யும். உலகம் முழுவதும் வைரலாகி வரும் விசித்திரமான, மனதை கவரும் மற்றும் சுவாரஸ்யமான இந்த வீடியோ காட்சிகளை பார்த்து உலகமே கவலையில் ஸ்தம்பித்து போகும். மக்கள் தங்கள் கண்களுக்கு முன்பாக மறைந்து விடுகிறார்கள். இது அனைத்தும் கேமராவில் பதிவாகும். இந்த நிகழ்வு அறிவியல் புனைக்கதை, சதி கோட்பாடு அல்லது ஆதாரமற்ற ஒரு ஊகமாக இருக்காது. கிறிஸ்து தன் ஜனங்களுக்காக திரும்பி வரும்போது அது கண்ணிமைக்கும் நேரத்தில் நடக்கும். மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த அவர்கள் மற்றும் எடுத்துக் கொள்ளப்பட்டவர்கள் என பில்லியன் கணக்கான மக்கள் இந்த கிரகத்தை விட்டு ஒரு நொடியில் வெளியேறுவார்கள். ஆனால் பில்லியன் கணக்கான மக்கள் பின் தங்கியும் விடுவார்கள். இந்நிகழ்வு பூலோகத்தில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆனால் வானத்தில் பேரானந்த ஆர்ப்பரிப்பு எழும். இதுதான் எடுத்துக்கொள்ளப்படுதல், பெரும் மறைவு எனப்படுவது. இந்த வரவிருக்கும் நாளை பற்றி வேதாகமம் என்ன சொல்கிறது என்பதை அறிவது இன்றியமையாதது. பூமிக்கான தேவனுடைய தீர்க்க தரிசன நிகழ்ச்சி நிரலில் அடுத்த நிகழ்வு இதுதான். நீங்கள் அதற்கு தயாரா? திருப்புமுனையில் அடுத்து வருவது
சிறியவர்கள்ல ஒருத்தர் அழிஞ்சு போறதையும் அவர் விரும்பல. வேற எதுவும் இல்லைனாலும் அந்த ஒரு வார்த்தையின் மேல நான் என் நம்பிக்கையை வளர்த்துப்பேன். கர்த்தராகிய இயேசு சின்ன குழந்தைகள் அப்புறம் கை குழந்தைகள் மேல இரக்கம் கொண்டவர். அவங்கள ஒருத்தர் கூட அழியணும்னு அவர் விரும்பல, ஒருத்தர் கூட இல்ல.
திருப்புமுனையில் டாக்டர் ஜெரேமியாவின் செய்தி, குழந்தைகள் எடுத்துக் கொள்ளப்படுதலில் இருப்பார்களா? அடுத்து வருகிறது.
ஆஷ்லே எர்வினை பத்தின ஒரு கதையை படித்தேன். அவங்க தன்னோட இளம் மகன் வெயாட் தன்னோட மார்வெல் புகைப்படத்தை கொண்ட பைய கீழே இறக்கும்படி சொன்னப்போ அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. மேலும் அவன் தன்னோட அம்மா கிட்ட எனக்கு நாளைக்கு ஒரு பெரிய பயணம் இருக்குன்னு சொன்னான். முதல்ல ஆஷ்லே தன்னோட மகன் தேவாலயத்துக்கு போறதை பத்தி பேசுறதா நினைச்சாங்க. ஏன்னா அது எல்லாமே சனிக்கிழமை இரவு நடந்தது. ஆனா வெயாட் மனசுல பெரிய இலக்குகளை வச்சிருந்தான். அவனுக்கு ஒரு உயர்ந்த இலக்கு இருந்தது. அவன் தன் அம்மா கிட்ட நான் பரலோகத்துக்கு போறேன்னு சொன்னான். அந்த தருணத்துல ஆஷ்லே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா அவரோட கணவர் டைலர் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷங்களுக்கு முன்னால இறந்துட்டாரு. வயாட் அவரை பிரிஞ்சு சோகத்துல இருந்தான். மேலும் அவன் தன்னோட அப்பாவை பார்க்க ஒரு பயணத்துக்கு திட்டமிட்டான். எந்த கேள்வியும் கேட்காம ஆஷ்லி தன்னோட மகன்கிட்ட அந்த பையை கொடுத்து அவனை தனிமையில பேக் செய்ய அனுமதிச்சாங்க. அப்புறம் அவன் தூங்கும்போது அவன் தன்னோட பையில வச்சிருந்த எல்லா பொருட்களையும் அவங்க பார்த்தாங்க. அது ஒரு வகையா இருந்தது. முதல்ல சூப்பர் ஹீரோ முகமூடி, அப்புறம் தொப்பிகள், அப்புறம் ஒரு விசில், ரெண்டு பேஸ்பால் கையுறைகள், அப்புறம் ஒரு பந்து, சில பிளாஸ்டிக் ஈட்டிகள், ரெண்டு பணப்பைகள், ஒன்று ஒயட்டுக்கு, அப்புறம் இன்னொன்று அவரோட அப்பாவுக்கு சொந்தமானது. ரெண்டு பணப்பைகளும் குடும்ப படங்களால் நிரப்பப்பட்டிருந்தது. கடைசியாக ஆஷ்லே தன்னோட கணவரோட சென்ட் பாட்டில் வேட்டோட காலனிக்குள்ள ஆழமாக போடப்பட்டிருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. ஒரு சிறுவன் தன்னோட தந்தையை பரலோக பயணத்தில் சந்திக்கிறதுக்காக ஒன்று இல்லை ரெண்டு கையுறைகளோட தன் பைய அடைச்சிருக்கிறத விட என் மனசை தொட்ட ஒரு கதையை கேட்டிருக்கிறனான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒயட்டோட தன் தந்தையை பரலோகத்தில் பார்க்கணுன்ற ஆசை எடுத்துக்கொள்ளப்படுதல்ன்ற விஷயத்தோட ஒரு சுவாரஸ்யமான அப்புறம் முக்கியமான தொடர்பை எழுப்புது. அதாவது எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்கிற நாளன்னைக்கு சிறு குழந்தைகளுக்கு என்ன நடக்கும்? நித்தியமானது தங்களோட வாழ்க்கையில ஈடுபடும் போது நித்தியத்தை பற்றி முடிவெடுக்க முடியாத இளமையா இருக்கிற அந்த சிறியவர்களுக்கு என்ன நடக்கும்? பெற்றோர் அப்புறம் தாத்தா பாட்டிகளுக்கு வேதாகமம் ஏதாவது தெளிவை கொடுக்குதா? ஏதாவது நம்பிக்கை தருதா? நல்ல விதமா எடுத்துக்கொள்ளப்படுதல் நிகழும்போது இறக்கிற குழந்தைகளும் வாழற குழந்தைகளும் நேரா பரலோகத்துக்கு போவாங்கன்னு நம்புறதுக்கு வேதத்துல நாலு உறுதியான காரணங்கள் இருக்கு. அதை கேட்டு உற்சாகப்படுத்துங்க. முதல்ல தேவனுடைய குணாதிசயம். வேதாகமத்துல தேவன் சாயல் பத்தின தகவல்கள் நிறைஞ்சிருக்கு. இது அவருடைய ஆளுமை அப்புறம் அவரோட பண்புகளை பத்தி சொல்லுது. வேதம் அவரை பிதான்னு அழைக்குது. அதனால அதுவே தொடங்குறதுக்கு ஒரு நல்ல இடம். அவர் வெறுமன பிரபஞ்சத்துல ஒரு தொலைதூர சக்தி அல்ல. இயேசு சொன்ன மாதிரி அவர் பரலோகத்தில் உள்ள எங்கள் பிதா. பழைய ஏற்பாட்டில் இருக்கிற உபாகமம் புத்தகத்துல அவரை விவரிக்கிற ஒரு மென்மையான பகுதி இருக்கு. நீங்க அதை தேடுற வரைக்கும் நீங்க அதை கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அது என்ன சொல்லுதுன்னு பாருங்க. நீங்கள் கலங்காமலும் அவர்களுக்கு பயப்படாமலும் இருங்கள். உங்களுக்கு முன் செல்லும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே எகிப்தில் உங்களோடு இருந்து உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்த எல்லாவற்றையும் போலவும் வனாந்தரத்தில் செய்து வந்தது போலவும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. தேவன் ரொம்பவே இரக்கமும் மென்மையும் சாந்தமும் நிறைஞ்சவர்னு வேதாகமம் நமக்கு கற்பிக்குது. கடினமான காலங்களில் நம்மை அவர் தூக்கி சுமக்கிறார். ஒரு தந்தையானவர் தன்னோட மகன் நடக்க முடியாத போது சுமந்து போற மாதிரி நம்மை சுமக்கிறார். இது ஒரு நிலையான கோட்பாடு. அப்புறம் நீங்க சங்கீதங்களை வாசிக்கும் போது நீங்க அதை எல்லா இடங்களையும் பார்க்கலாம். அதை தேடினீங்கன்னா கண்களுக்கு வெளிப்படும். சங்கீதம் எண்பத்தி ஆறு பதினஞ்சு சொல்லுது, ஆனாலும் ஆண்டவரே, நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியமும் உள்ள தேவன். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்து வசனம் ஒன்பது சொல்லுது, கர்த்தர் எல்லோர் மேலும் தயவுள்ளவர், அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளின் மேலும் உள்ளது. உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் தேவன் ஒரு நல்ல தேவன்? அவர் ஒரு நல்ல தேவன். அப்புறம் அவர் அனைவருக்கும் நல்லவர். அதுவும் அதுல நிச்சயமா குழந்தைகளும் அடங்கும். சின்ன குழந்தைகளால நற்செய்தியோட உண்மையை புரிஞ்சிக்க முடியாதுன்னு அவர் அறிவாரு. ஆனாலும் தேவன் அவர்களை ஆழமா நேசிக்கிறாரு. அவர் பிறக்காத புதுசா பிறந்த குழந்தைகளை நேசிக்கிறாரு. குழந்தை அப்புறம் தவழற குழந்தைகளையும் நேசிக்கிறாரு. பழைய ஏற்பாட்டுல சில சம்பவங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் இது ஆழமா புரிஞ்சிக்க நமக்கு உதவி செய்யுது. சிந்தனன்ற தொப்பியை போட்டுக்கிட்டு நாம ஆராய முயற்சிக்கும் போது ஒரு கணம் என்னோட இணைஞ்சு இதை கவனிங்க. மக்களின் நம்பிக்கையின்மையின் காரணமா இஸ்ரவேல் புத்திரர் வாக்கு பண்ணப்பட்ட தேசத்திற்குள் நுழைய மறுக்கப்பட்ட போது பிள்ளைகள் பொறுப்பேற்கப்படவில்லை. மேலும் தேவன் அவர்களை நுழைய அனுமதித்தார். அது உங்களுக்கு நினைவிருக்கா? நம்ப முடியாத வயதினருக்கு தேவன் தன்னுடைய கிருபையை அருள்ற கொள்கையை இங்க பாக்குறீங்க. தேவன் குழந்தைகளை தனித்துவமா நடத்துறத நாம இங்க பார்க்கலாம். உபாகமம் ஒன்னு முப்பத்தி ஒன்பது சொல்லுது, கொள்ளையாவார்கள் என்று நீங்கள் சொன்ன உங்கள் குழந்தைகளும் இந்நாளிலே நன்மை தீமை அறியாத உங்கள் பிள்ளைகளும் அதில் பிரவேசிப்பார்கள். அவர்களுக்கு அதை கொடுப்பேன், அவர்கள் அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள். உங்களுக்கு அது புரிந்ததா? அவங்க நன்மை அப்புறம் தீமை பத்தின அறிவில்லாத குழந்தைகளா வரையறுக்கப்பட்டாங்க. அப்புறம் அவங்களோட பெற்றோர் தகுதியற்றவர்களா இருந்தாலும் குழந்தைகள் வாக்களிக்கப்பட்ட தேசத்துல செல்ல அனுமதிக்கப்பட்டாங்க. உதாரணமா நினிவே மேல பரிதாபப்பட்டதுக்கு தேவன் யோனாவுக்கு கொடுத்த காரணங்களில் ஒன்று, நகரத்துல வாழ்ந்த ஏராளமான குழந்தைகள் வலது கையையும் இடது கையையும் வேறுபடுத்தி பார்க்க முடியாதவர்கள்ன்றது தான். யோனா நினிவேக்கு போக விரும்பல, நினிவே வாசிகளை அவர் விரும்பல. ஏன்றதை நீங்க புரிஞ்சுக்கலாம். அவங்க அந்த மக்கள்ல ஒரு கொடூரமான கூட்டம். ஆனா தேவன் யோனா கிட்ட சொன்னாரு, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்தி இருபதினாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகாநகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ என்றார். அவர் சொன்ன விஷயங்களை ஈடுபட்டிருக்கிற மொத்த ஜனங்களை விட வித்தியாசமான ஒரு சிறப்பான குணம் குழந்தைகள் கிட்ட இருக்கிறத தேவன் புரிஞ்சுக்கிறாரு. வேதாகமத்துல குழந்தைகள்ன்றது சுவிசேஷங்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட நூறு முறை காணப்படுதுன்றது உங்களுக்கு தெரியுமா? தேவன் குழந்தைகளை அறிஞ்சிருக்காரு. அவர் குழந்தைகளை சிறப்பு கவனிப்போடு நேசிக்கிறாருன்னு வேதாகமம் கற்பிக்குது. நம்மளோட பரலோக தகப்பன் தன்னோட நீதியில நற்செய்தியை புரிஞ்சிக்கிற வயதை அடையாத குழந்தைகளுக்கு கிருபையை வழங்குறாரு. உண்மையில அவர் சொல்றாரு, நீ எனக்கு பெற்ற உன் குமாரரையும் உன் குமாரத்திகளையும் எடுத்து அவர்களை அவைகளுக்கு இரையாக பலியிட்டாய். தேவனின் வார்த்தைகள். நம்முடைய குழந்தைகளை தேவனுக்கு பெற்றெடுத்தோம். இந்த குழந்தைகள் தேவனுக்கு சொந்தமானவங்க. அருமையான இந்த குழந்தைகளுக்கு தேவனுடைய குணம் ஒரு சிறப்பான கிருபையை வழங்குது. வேதாகமத்துல பல சந்தர்ப்பங்கள்ல தேவன் குழந்தைகளை அப்பாவிகள்னு குறிப்பிடுறாரு. இன்னசென்ஸ், அதாவது அப்பாவிகள், இன்னசென்ஸ். எரேமியா ரெண்டு முப்பத்தி நாலு, உன் வஸ்திர ஓரங்களிலும் குற்றமில்லாத ஏழை ஆத்துமாக்களின் ரத்தம் காணப்படுகிறது. அப்பாவிகள். எரேமியா பத்தொன்பது நாலு, இந்த ஸ்தலத்தை குற்றமில்லாதவர்களின் ரத்தத்தினாலே நிரப்பினபடியினாலும். இப்போ அவங்களும் நம்ம மாதிரியே பாவம் மனிதர்கள் தான். குழந்தைகள் அவங்க நேர்த்தியானவர்கள் இல்லை, அவங்க பாவமற்றவர்கள் இல்லை. நீங்க சமீபத்தில் ஒரு பிள்ளையை பெறலைன்னா கட்டாயம் ஒரு பிள்ளையை பெறணும். <laughs> குழந்தைகள் சுயநலவாதிகள் இல்லையா? அவங்க விரும்பும் போது அதை பெற அடம் பிடிக்கிறாங்க. நீங்க தூங்குறீங்களா இல்லையான்னு அவங்க கவலைப்படுறதில்ல.
அவங்க பாவத்தில் பிறந்தவர்கள்னு வேதாகமம் சொல்லுது. ஆதாமின் பாவ சுபாவத்தை நாம நம்மளோட தற்போதைய சூழ்நிலை வரைக்கும் சுதந்திரித்துக் கொள்கிறோம். அவர்களும் நம்மைப் போலவே பாவ மனிதர்கள்தான். ஆனால் அவர்கள் வேண்டுமென்றே மற்றும் திட்டமிட்டு செய்த பாவங்களை அவர்கள் செய்வதில்லை. தேவன் அந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்கிறார். நற்செய்தியை புரிஞ்சிக்க முடியாத குழந்தைகள் தேவனுடைய கிருபையிலும் இரக்கத்திலும் உறைந்திருக்கிறார்கள்ன்றதை உணர தேவனுடைய குணாதிசயம் அதற்கு அடித்தளம் அமைக்குது. அவங்க மீது தேவன் மென்மையான இதயம் கொண்டவராக இருக்கிறாரு. அவங்க மேல அவரோட இரக்கம் ஆட்சி செய்யுது. அதனால நற்செய்தியை புரிஞ்சிக்க முடியாத குழந்தைகளுக்காக தேவன் ஒரு சிறப்பான திட்டத்தை வச்சிருக்கிறாருன்னு நாம நம்புறதுக்கான முதல் காரணம் தேவனுடைய குணாதிசயமே. அப்படிப்பட்ட தேவன் நம்மளோட இருக்காரு. அவர் அதை செய்வாருன்றது அர்த்தம் உள்ளதா இருக்கு. அவர் தன்னோட சிருஷ்டிப்புகளின் சார்பா அப்படி நினைப்பாரு. அப்புறம் ரெண்டாவது, ரட்சிப்பின் நிலை. என்னோட தொடர்ந்து சிந்தியுங்கள். குழந்தைகள் இறக்கும்போது நேராக பரலோகத்துக்கு போறதுக்கு மற்றொரு காரணமும் இருக்கு. இயேசு திரும்பி வரும்போது அவங்க உயிரோட இருந்தா அவங்க ஏன் அவரோட கரங்களை எடுத்துக்கொள்ளப்படுவாங்க? இந்த இரண்டாவது காரணம் ரட்சிப்புக்கான நிபந்தனையோடு தொடர்பு கொண்டது. அதனால நான் இந்த கேள்வியை கேட்கிறேன், ஒரு நபர் ரட்சிக்கப்படாததற்கு என்ன செய்யணும்? பதில் என்னன்னா, அவங்க கொடுக்கிற ரட்சிப்புன்ற இலவச சலுகையை புறக்கணிக்கணும். நீங்க எப்படி காணாம போறீங்க? நீங்க சுவிசேஷத்தை கேட்குறீங்க, யாரோ அதை உங்களுக்கு விளக்குறாங்க, ஆனா நீங்க அதை மறுக்கிறீங்க. ஒரு எழுத்தாளர் இதை இப்படி வெளிப்படுத்துறாரு: சிறு குழந்தைகளுக்கு எதிராக விசுவாசமின்மை அல்லது தீய செயல்கள் பற்றிய பதிவுகள் இல்லை. தேவனே அல்லாமல் அவர்கள் நித்தியத்திற்கு தகுதியானவர்கள் என்பதற்கு எந்த அடிப்படையும் இல்லை. அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் பிராயச்சித்த வேலையின் ஒரு பகுதியாக தேவனால் ரட்சிக்கப்படுகிறார்கள். ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு குழந்தையோட வாழ்க்கையில தார்மீக குற்றமற்ற ஒரு காலகட்டத்தை பத்தி பேசுறாரு. ஏசாயா ஏழு பதினாறு சொல்லுது, அந்த பிள்ளை தீமையை வெறுக்கவும் நன்மையை தெரிந்து கொள்ளவும் அறிகிறதற்கு முன்னே. ஒரு குழந்தையின் வாழ்க்கையில் நல்லதை தவிர தீமையை எப்படி தேர்ந்தெடுப்பது என்பதை அறியும் ஒரு காலம் இருக்கிறதுன்னு ஏசாயா சொன்னாரு. வேதாகமத்துல கை குழந்தைகள், சிறு குழந்தைகள் மற்றும் விசுவாசிக்கும்படி அறிவிக்கப்படாத விசுவாசித்தார்கள் என்று எதிர்பார்க்கப்படவில்லை. அவங்க பொல்லாத தீமை செய்பவர்கள் மற்றும் தேவனுடைய கிருபையை நிராகரிப்பவர்கள் என வகைப்படுத்தப்படவில்லை. நேரடியாவோ இல்லைனா மறைமுகமாவோ எப்பவும் பெரியவங்க தான் அப்படி விவரிக்கப்படுறாங்க. அதனால தேவனுடைய குணாதிசயத்தாலும் ரட்சிப்புக்கான நிபந்தனையாலும் நம்மளோட குழந்தைகள் ஒரு சிறப்பு இடத்துல இருக்கிறாங்கன்னு வேதாகமம் கற்பிக்குது. ஆனா இதோட முடியல இன்னும் ரெண்டு காரணங்கள் இருக்கு. நம்முடைய இரட்சகரின் இரக்கம். இதை கவனிங்க. நற்செய்திகள்ல இயேசுவோட கதைகளை படிக்கும்போது குழந்தைகள் மேல இயேசுவுக்கு அசாத்தியமான அன்பு இருந்ததுன்றதை நாம் அறிவோம். நாம பாடின சின்ன பாடல் உங்களுக்கு நினைவு இருக்கா? இயேசு சிறு குழந்தைகளை நேசிக்கிறார், உலகின் அனைத்து குழந்தைகளையும் நேசிக்கிறார். சிவப்பு மற்றும் மஞ்சள், கருப்பு மற்றும் வெள்ளை அனைவரும் அவருடைய பார்வையில் விலை மதிப்பற்றவர்கள். இயேசு உலகின் சிறு குழந்தைகளை நேசிக்கிறார். தேவன் குழந்தைகளை நேசிக்கிறாரு. இப்போ மத்தேயு பத்தொன்பது பதிமூணு அப்புறம் பதினாலு கேளுங்க. அப்பொழுது சிறு பிள்ளைகளின் மேல் அவர் கைகளை வைத்து ஜெபம் பண்ணும்படிக்கு அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தவர்களை சீஷர்கள் அதட்டினார்கள். அவர்கள் இயேசுவை கட்டுப்படுத்துகிறவர்களாக இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். நான் என்ன சொல்றேன்னு புரியுதா? இயேசுவோ சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதீர்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்கள் உடையது. அவர் சிறு பிள்ளைகள் போன்றவர்கள் தான் பரலோகத்தில் இருக்கிறார்கள், அவர்களை என்னிடமிருந்து விலக்கி வைக்காதீர்கள்னாரு. இயேசு குழந்தைகள் மேல வச்சிருக்கிற நித்திய அன்பை பத்தின வேதாகமத்தில் இருக்கிற எந்த வசனத்தையும் போலவே மத்தேயு நற்செய்தியில ஒரு அற்புதமான பகுதி இருக்கு. இது மத்தேயு பதினெட்டு பதினாலுல இருக்கு. அது சொல்லுது, இவ்விதமாக இந்த சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டுப்போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தமல்ல. அதை என்னோட பைபிளில் பெரிய அச்சில் போட்டேன், அதை அடிக்கோடிட்டேன். முக்கிய வசனங்களில் இதுவும் ஒன்று. இவ்விதமாக இந்த சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டுப்போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தம் அல்லன்னு வேதாகமம் சொல்லுது. இரட்சகரின் உறுதியான அப்புறம் தெளிவான அறிக்கை நம்ம கிட்ட இருக்கு. இந்த சிறியவர்களில் ஒருவர் அழிய வேண்டும் என்று அவர் விரும்பவில்லை. இந்த வாக்கியம் மட்டும்தான் இருக்குன்னாலும் அது மேல நான் நம்பிக்கையை வளர்த்துப்பேன். கர்த்தராகிய இயேசு சின்ன குழந்தைகள் அப்புறம் கை குழந்தைகள் மேல இரக்கம் கொண்டவர். அவங்கள ஒருத்தர் கூட அழியணும்னு அவர் விரும்பல. அவங்கள ஒருத்தர் கூட. பிறக்காதவங்க பத்தின கேள்விக்கு பதிலளிக்க இதுதான் ஒரு நல்ல நேரம். கருச்சிதைவு இல்லைன்னா கருக்கலைப்பு காரணமா பிறக்காத குழந்தைகளை பத்தி என்ன சொல்லப்படுது? இங்கே தான் நாம் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கணும். தேவனோட வார்த்தையோட அதிகாரத்தை ஏற்றுக்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு குழந்தை கருத்தரித்த தருணத்திலிருந்து அந்த குழந்தை ஒரு நபர்னு நான் நம்புகிறேன். அப்புறம் அத அதனால் அது உண்மையாக இருக்கிறதுனால கருச்சிதைவு இல்லைன்னா கருக்கலைப்பு இல்லை சோகமான விபத்துக்கள் மூலமாக அழிஞ்சு போகிற எல்லா பிறக்காத குழந்தைகளும் நேராக பரலோகத்துக்கு போவாங்க. அவங்க பிறப்பு குழாயிலிருந்து வெளியே வரலனாலும் அவங்க தனிநபர்களே. நீங்கள் கருக்கலைப்பு செஞ்சுருந்தீங்கன்னா கிறிஸ்துவோட கிருபை நிமித்தம் உங்கள் வாழ்க்கையில தேவனுடைய மன்னிப்பையும் குணப்படுத்துதலையும் எவ்வாறு ஊற்றுவதுன்றதை தேவன் அறிவார்னு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கருக்கலைப்புன்றது மன்னிக்க முடியாத பாவம் இல்லை. தேவன் உங்களை மட்டும் மன்னிக்காம அவர் அதையும் தாண்டி போறாரு. சொல்றதை கேளுங்க, அவருடைய கிருபையின் காரணமா இப்போ எழுந்த அந்த சிறிய பிள்ளை உங்களுக்காக பரலோகத்துல காத்திருக்கும். மேலும் நீங்க அந்த விலை மதிப்பற்ற குழந்தையோட அன்பான உறவின் நித்தியத்தை அனுபவிப்பீங்க. இயேசு உங்களை நேசிக்கிறாரு. மேலும் அவர் கருவுற்றதிலிருந்து ஒவ்வொரு குழந்தையையும் நேசிக்கிறாரு. உண்மையிலேயே உலகம் தொடங்குறதுக்கு முன்னாலேயே அவர் நம்மை நேசிக்கிறார். ஜான் மெக்கார்த்தர் இதை எழுதினார். அவர் சொல்றாரு, சிறு பிள்ளைகளை ஆசீர்வதித்து பரலோக ராஜ்யம் அவர்களை போன்றது என்று கூறிய அதே இரட்சகர் அவர்களுக்கு அந்த இரக்கத்தை மறுக்க ரகசியமாக நினைத்தார் என்று என்னால் கற்பனை செய்து பார்க்க முடியவில்லை. தேவனுடைய குணாதிசயத்திலிருந்தும் ரட்சிப்புக்கான நிபந்தனையிலிருந்தும் இயேசுவின் இரத்தத்திலிருந்தும் சிறியவர்கள் இறக்கும்போது பரலோகத்திற்கு போவதை நாம் அறிவோம். ஆனால் கடைசி வரை அதுக்கான சிறந்த காரணத்தை, சிறந்த ஆதாரத்தை நான் வெளிப்படுத்தாமல் வச்சிருக்கேன்.
இந்த கேள்விக்கு விடையளிக்கிற அடிப்படையான ஒரு சம்பவம் தாவீது ராஜாவின் வாழ்க்கையில் இருக்கு. இன்னைக்கு நான் உங்ககிட்ட வேற எதுவும் சொல்லலைனாலும் கூட நான் ரெண்டு சாமுவேல் பன்னெண்டுல இருக்கிற இந்த பகுதிக்கு போக போறேன். அந்த கதையை இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். வேதத்தோட இந்த பகுதி தாவீது தீர்க்கதரிசியாகிய நாத்தானை எதிர்கொண்டதுக்கு அப்புறம் அவரோட வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை பதிவு செய்து, பத்சேபாவோட தாவீது விபச்சாரம் செஞ்சதையும் ஹித்தியனாகிய அவளோட கணவன் உரியாவை கொன்னதையும் பத்தி தாவீதை எதிர்கொள்ள நாத்தான் தேவனால நியமிக்கப்பட்டாரு. நாத்தான் தாவீதை எதிர்கொண்டப்போ மற்ற விஷயங்களோட தானும் பத்சேபாலும் உலகத்திற்கு கொண்டு வந்த குழந்தைய மரணத்தில் அவங்க கிட்ட இருந்து பறிக்கப்படும்னு தாவீது கிட்ட நாத்தான் சொன்னாரு. ரெண்டு சாமுவேல் புத்தகத்திலிருந்து நம்மளோட வாசிப்பை எடுத்துப்போம். நான் உங்களுக்கு சொல்றதை விட உண்மையிலேயே வேதத்தில் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு சாமுவேல் பன்னெண்டு பதினாலுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் நான் வேதாகமத்தை வாசிக்கிறேன். ஆனாலும் இந்த காரியத்தினாலே கர்த்தருடைய சத்துருக்கள் தூஷிக்க நீ காரணமாய் இருந்தபடியினால் உனக்கு பிறந்த பிள்ளை நிச்சயமாய் சாகும் என்று சொல்லி நாத்தான் தன்னுடைய வீட்டுக்கு போய்விட்டான். அப்பொழுது கர்த்தர் உரியாவின் மனைவி தாவீதுக்கு பெற்ற ஆண் பிள்ளையை அடித்தார். அது வியாதிப்பட்டு கேவலமாயிருந்தது. அப்பொழுது தாவீது அந்த பிள்ளைக்காக தேவனிடத்தில் பிரார்த்தனை பண்ணி உபவாசித்து உள்ளே போய் ரா முழுதும் தரையிலே கிடந்தான். அவனை தரையிலிருந்து எழுந்திருக்க பண்ண அவன் வீட்டிலுள்ள மூப்பரானவர்கள் எழுந்து அவன் அண்டையில் வந்தாலும் அவன் மாட்டேன் என்று சொல்லி அவர்களோட அப்பம் சாப்பிடாமல் இருந்தான். ஏழாம் நாளில் பிள்ளை செத்து போயிற்று. பிள்ளை செத்து போயிற்று என்று தாவீதின் ஊழியக்காரர் அவனுக்கு அறிவிக்க ஐயப்பட்டார்கள். பிள்ளை உயிரோடு இருக்கையில் நாம் அவரோட பேசுகிற போது அவர் நம்முடைய சொற்கேட்கவில்லை. பிள்ளை செத்து போயிற்று என்று அவரோட எப்படி சொல்லுவோம்? அதிகமாக வியாக்குலப்படுவாரே என்று பேசிக்கொண்டார்கள். தாவீது தன் ஊழியக்காரர் ரகசியமாய் பேசிக்கொள்ளுகிறதைக் கண்டு பிள்ளை செத்து போயிற்று என்று அறிந்து தன் ஊழியக்காரரை நோக்கி, பிள்ளை செத்து போயிற்றோ என்று கேட்டான். செத்து போயிற்று என்று அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது தாவீது தரையை விட்டு எழுந்து ஸ்நானம் பண்ணி எண்ணெய் பூசிக்கொண்டு தன் வஸ்திரங்களை மாற்றி கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசித்து பணிந்து கொண்டு தன் வீட்டுக்கு வந்து போஜனம் கேட்டான். அவன் முன்னே அதை வைத்தபோது புசித்தான். அப்பொழுது அவன் ஊழியக்காரர் அவனை நோக்கி, நீர் செய்கிற இந்த காரியம் என்ன? பிள்ளை உயிரோடு இருக்கையில் உபவாசித்து அழுதீர், பிள்ளை மரித்த பின்பு எழுந்திருந்து அசனம் பண்ணுகிறீரே என்றார்கள். அவர்களுக்கு அது புரியவில்லை. அதற்கு அவன், பிள்ளை இன்னும் உயிரோடு இருக்கையில் பிள்ளை பிழைக்கும்படிக்கு கர்த்தர் எனக்கு இரங்குவாரோ எப்படியோ யாருக்கு தெரியும் என்று உபவாசித்து அழுதேன். அது மரித்திருக்கிற இப்பொழுது நான் உபவாசிக்க வேண்டியது என்ன? இனி நான் அதை திரும்பி வர பண்ணக்கூடுமோ? நான் அதனிடத்திற்கு போவேனே அல்லாமல் அது என்னிடத்திற்கு திரும்பி வரப்போகிறதில்லை என்றான். என்ன ஒரு அற்புதமான ஆழமான ஒரு கதை இல்லையா? அந்த பகுதிகளில் இருக்கிற கடைசி வசனம், ஒரு குழந்தை இறக்கும்போது இல்லைன்னா எடுத்துக்கொள்ளப்படுதல் நிகழும்போது அவர்களுக்கு என்ன நடக்குதுன்ற தலைப்பில் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பெரிய வெளிப்பாடு இதுதான். இறந்த குழந்தையோட திரும்பவும் இணையறது பத்தின இந்த எண்ணம் தாவீதை உற்சாகப்படுத்துச்சு. ஆனா இந்த மறு இணைவு எங்க இருக்குன்னு அவர் நினைச்சாரு? கல்லறையில, நரகத்துல, பரலோகத்துல? அவர் என்ன நம்புனாருன்னா, தானும் தன்னோட மரணத்துக்கு அப்புறம் பரலோகத்துக்கு போவாருன்னு தாவீது நம்பினாரு. அதன் விளைவா தன்னோட குழந்தை தனக்கு முன்னால அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இடத்துக்கு போயிடுச்சுன்ற நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்தினாரு. சுய நினைவற்ற கல்லறையில தன்னோட குழந்தைய சந்திக்கிற எண்ணம் அவரை பகுத்தறிவோட ஆறுதல் படுத்திருக்க முடியாது. இல்ல நரகத்துல சந்திக்கிற எண்ணம் அவரோட ஆவியை உற்சாகப்படுத்திருக்க முடியாது. ஆனா அந்த குழந்தைய பரலோகத்துல சந்திக்கிற எண்ணம் அவருக்கு மறுபடியும் பலத்தை கொடுத்து அவரோட கண்கள்ல ஆனந்த கண்ணீரை வரவழைச்சது. என்ன ஒரு நிகழ்வு! இந்த செய்தியில நான் உங்களுக்கு சொல்றதை தாவீது ஏற்கனவே அறிஞ்சிருந்தாரு. சிறியவர்கள் இறக்கும்போது இல்லைன்னா எடுத்துக்கொள்ளப்படுதல் நிகழும்போது அவங்க நற்செய்தியை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால இறக்கும்போது அவங்க இயேசுவோட இருப்பாங்க. இப்போ இதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அதில் சிலதை நீங்கள் நினைவில் வச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். ஏன்னா யாராவது உங்ககிட்ட ஒரு நாள் அதை பற்றி கேட்க போகிறாங்க. இந்த செய்தியோட முடிவில் நம்ம ஆராய வேண்டிய சில விஷயங்கள் இங்கே இருக்கு. பொறுப்பு கூறும் வயது பற்றி என்ன? இதை பற்றி மக்கள் நம்மக்கிட்ட கேட்குறாங்க. சிறு குழந்தைகள் குறிப்பிட்ட வயதை அடையிற வரைக்கும் குற்றமற்றவர்களா? அதாவது ஒன்பது, பதினொன்று, அஞ்சா? துக்கப்படுறவங்களுக்கு ஆறுதல் அளிக்கிற முயற்சியில நாம தேவனோட வார்த்தையோட உண்மையை மறுக்கக்கூடாது. யாரும் உண்மையிலே அப்பாவிகள் இல்லை. குழந்தைகள் குற்றமற்றவர்கள்னு இயேசு சொன்னது அவங்க பாவம் செய்யாதவர்கள்னு அர்த்தம் இல்லை. அவங்க செஞ்ச பாவத்துக்கு அவங்க பொறுப்பில்லைன்றது தான் அர்த்தம். நாம எல்லாருமே பாவிகள்னு வேதாகமம் போதிக்குது. சங்கீதம் தெளிவா சொல்லுது, இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். ஆரம்பத்திலிருந்தே நம்ம எல்லாருமே பாவிகள். சங்கீதம் ஐம்பத்தெட்டு மூணு சொல்லுது, துன்மார்க்கர் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் பேதலிக்கிறார்கள், தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் பொய் சொல்லி வழி தப்பி போகிறார்கள். இதில் விதி விலக்குகள் இல்லை. யாரும் பூரணரா பிறக்கிறதில்ல. நாம எல்லாருமே பாவ சுபாவத்தோட பிறக்கிறோம். நாம இது வரைக்கும் எந்த தவறும் செய்யலன்னாலும் நம் சுபாவம் பாவமானது. வயது வந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரட்சகர் தேவைப்படுற மாதிரி ஒவ்வொரு குழந்தைக்கும் தேவை. ஆனா ஒரு குழந்தையானது எந்த வயசுல தேவனுடனான தன்னோட உறவுக்கு பொறுப்பாகுது? பொறுப்பு கூறும் வயதுன்னு ஒன்று இருக்கா? ஏசாயா ஒரு குழந்தையின் வாழ்க்கையில அத்தகைய நேரத்தை குறிப்பிடுறாரு. அவர் சொன்னதை நினைவில் வச்சுக்கங்க. அந்த பிள்ளை தீமையை வெறுக்கவும் நன்மையை தெரிந்து கொள்ளவும் அறிகிறதற்கு முன்னே. இங்க நினைவில் கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, வேதாகமம் பொறுப்பு கூறும் வயதை குறிப்பிடவில்லை. இது வேதாகமத்துல இல்ல. அதுதான் அந்த சொற்றொடர். ஆனா ஒவ்வொரு குழந்தையோட வாழ்க்கையிலையும் தேவனோட அன்பை புரிஞ்சிக்க முடிஞ்ச நேரம் அப்புறம் அவங்க ஒரு பாவின்னா என்னன்றதை அவங்க புரிஞ்சுக்கும் போது அவங்க பொறுப்பானவங்களா மாறிட்டாங்க.
மேலும் சில குழந்தைகளுக்கு அந்த அறிவு சின்ன வயசுலயே வந்துடும். மூணு இல்லைன்னா நாலு வயசுல இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கிட்ட சில குழந்தைகளை நான் சந்திச்சிருக்கேன். அதோட அர்த்தம் என்னன்றதை அவங்க முழுமையா புரிஞ்சுக்கிறாங்க. சில சமயங்கள்ல எங்க தேவாலயத்தில் அவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறோம். பகிரங்க சாட்சி அளிக்காம தெளிப்பு ஞானஸ்நானம் பெற முடியாது. மேலும் அந்த குழந்தைகள்ல சிலர் பெரியவர்களை விட சிறந்த சாட்சிகளா வாழ்றாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு எளிமையானதா இருக்கு. ஒருவர் ஒருவர் இப்படி கேட்கலாம், சரி குழந்தைகள் பரலோகத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ வயசு இருக்கும்? எல்லாரும் யோசிக்கிறாங்க. ம் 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 சரி, இது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. நான் உங்களுக்கு உறுதியான பதிலை கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. இதை பற்றி வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. மேலும் வேதத்தில் இதற்கான முழுமையான பதில் இல்லை. பரலோகத்தில் இருக்கும்போது எல்லாருமே உடல், மனம் மற்றும் ஆவியில முதிர்ச்சி அடைந்தவர்களாக இருப்போம்னு நம்புறாங்க. சிந்தனை என்னன்னா, குழந்தைகளால் இந்த வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க முடியலனா அவங்க தேவனோட நித்திய வாழ்க்கையை முழுமையாக அனுபவிப்பாங்கன்னு நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? இந்த கண்ணோட்டத்தோட ஆதரவாளர் ஒருத்தர் பரலோகத்தில் வழிபடுற எல்லாரையும் உள்ளடக்கியதா வெளிப்படுத்துதல் புத்தகம் விவரிக்குதுன்னு சொல்றாரு. அதனால பரலோகத்தில் இருப்பவர் தேவனுடைய நித்திய ஆராதனையில பங்கு கொள்ற ஏற்ற வயது கொண்டவர்களா இருப்பாங்க. ஆல்ஸ்டர் மெக்ராத் இந்த கருத்தை ஆதரிக்கிறார். அவர் சொன்னாரு, ஒவ்வொரு நபரும் முப்பது வயசுல வளர்ச்சியின் உச்சத்தை அடையிறாங்க. அவங்க அந்த நேரத்துல தோன்றியதைப் போலவே உயிர்த்தெழுதலிலும் இருப்பார்கள். அந்த வயதை அடையும் வரை அவர்கள் உலகில் வாழவில்லை என்றாலும் புதிய எருசலேமில் முப்பது வயது அடைந்தவர்கள் போன்று ஆண்களும் பெண்களும் நிறைந்து இருப்பார்கள். அவர்களின் எல்லா குறைகளும் முழுமையாக அகற்றப்படும். பரலோகத்துல குழந்தைகள் வளர அனுமதிக்கப்படுவாங்கன்னு மற்றவங்க நம்புறாங்க. அதை தான் நான் நம்புறேன். இந்த பார்வைக்கு ஆதரவா மில்லினியத்தில் இருக்கிற நிலைமைகள் பத்தின குறிப்பு இருக்கு. உங்களுக்கு தீர்க்க தரிசனம் தெரிஞ்சா இதை பத்தி நீங்க தெரிஞ்சுப்பீங்க. எடுத்துக்கொள்ளப்படுதல் இருக்கு, ஏழு வருட உபத்திரவம் இருக்கு, இயேசுவோட ரெண்டாம் வருகையில மீண்டும் வராரு, அப்புறம் பூமியில கிறிஸ்துவோட ஆயிரம் ஆண்டு ஆட்சி நடைபெறுது. அதுதான் மில்லினியம். மில்லினியம் பத்தி நீங்க நம்பினாலும் நம்பலனாலும் முழு வேதாகமத்தில் எழுதப்பட்ட மற்ற விஷயங்களை விட மில்லினியத்தை பத்தி அதிகம் இருக்கு. ராஜா இயேசு ஆட்சி செய்யும் போது பூமியில என்ன நடக்க போகுதுன்றத பத்தின தகவல்கள் பைபிள்ல நிறைஞ்சு இருக்கு. தாவீது அவருடைய துணை ஆட்சியாளர். மேலும் இந்த பூமி ஒரு நீதியுள்ள அரசனின் கட்டுப்பாட்டில் இருக்கு. அது எப்படி? சரி, அந்த நேரத்தை பத்தி வேதாகமம் ஏசாயால சொல்லியிருக்கிற இந்த பகுதி உங்களுக்கு நினைவு இருக்கா? ஒரு சிறு பையன் அவைகளை நடத்துவான். பால் குடிக்கும் குழந்தை விரியன் பாம்பு வலையின் மேல் விளையாடும். பால் மறந்த பிள்ளை கட்டு விரியன் புற்றிலே தன் கையை வைக்கும். மில்லினியத்துல குழந்தைகள் இருப்பாங்க. டாக்டர் ஜே வெர்னன் மெக்கி உலகம் முழுவதிலும் எனக்கு பிடிச்சவங்களில் ஒருத்தரான இவர் சொன்னாரு, சிறு குழந்தைகளுக்காக வலித்த தாயின் கரங்கள் அவர்களை பிடிக்கும் வாய்ப்பை பெறுவதற்கும் சிறிய கையை பிடிக்காத தந்தையின் கைக்கு பாக்கியம் கிடைக்கும்படியும் தேவன் அவர்களை வளர்ப்பார் என்று நான் முழு மனதுடன் நம்புகிறேன். சிறியவர்கள் ரட்சிக்கப்பட்டால் பூமிக்குரிய பெற்றோரின் பராமரிப்பில் பரலோகத்தில் வளர்வார்கள் என்று நான் நம்புகிறேன். அதனால உங்க பெற்றோருக்குரிய நாட்கள் முடிஞ்சிருச்சுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நீங்க பரலோகத்துக்கு போகும்போது உங்களுக்கு சின்ன குழந்தைகள் இருந்தா நீங்க அவங்கள வளர்க்கணும். ஆனா நீங்க அவங்கள சரியான சூழல்ல வளர்ப்பீங்க. நீங்க எதுவும் செய்ய வேண்டியதில்லை, அங்க போனா மட்டும் போதும். ஆமீன்.
அதனால தேவனுடைய குணாதிசயம், ரட்சிப்பினுடைய நிலை, இயேசுவின் இரக்கம் மற்றும் தாவீதின் குழந்தை ஆகியவற்றின் அடிப்படையில் சிறு குழந்தைகள், கை குழந்தைகள் பிறக்காதவர்கள் இறக்கும்போது அவர்கள் நேரடியாக பரலோகத்தில் இயேசுவின் கரங்களுக்கு செல்கிறார்கள் என்று அதிகாரத்துடன் என்னால் கூற முடியும். ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண் குழந்தை இறந்துருச்சு. அந்த சிறுமி தன் தாய்கிட்ட வந்து தன் குழந்தை சகோதரன் எங்கே போனான்னு கேட்டா, அதுக்கு அம்மா இயேசுவோடு இருக்க சென்று விட்டான்னு சொன்னாங்க. சில நாட்களுக்கு அப்புறம் தாய் ஒரு நண்பரை பார்க்க போனப்போ அந்த நண்பர்கிட்ட என் குழந்தையை இழந்ததுக்காக நான் ரொம்பவே வருந்துறேன்னு சொன்னாங்க. அந்த சிறுமி தன்னோட தாயோட பேச்சை கேட்டு அவங்க கிட்ட வந்து, அம்மா, ஒரு பொருள் எங்க இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அந்த பொருள் எப்படி தொலைஞ்சிட்டுதான் அர்த்தம்? நிச்சயமா இல்லைன்னு அம்மா பதிலளிச்சாங்க. சரி, தம்பி பாப்பா இயேசுகிட்ட இருக்கும்போது எப்படி அவன் தொலைஞ்சு போவான்? தொலைஞ்சு போகல. நினைவில் கொள்ள வேண்டிய அற்புதமான உண்மை இது இல்லையா? சிறியவர்கள் பரலோகத்தில் இருக்காங்க. நான் செமினரியிலிருந்து வெளியில் வந்ததும் நியூ ஜெர்சியில் இருக்கிற ஹார்டன் ஹைட்ஸ் பாப்டிஸ்ட் தேவாலயத்துக்கு போனேன். நீங்கள் சிரிக்க போறீங்கன்னு எனக்கு தெரியும். நான் யூத் பாஸ்டர், அப்புறம் கிறிஸ்துவ படிப்பு இயக்குனராக இருந்தேன். நான் அங்கே போய் சில நாட்கள் ஆனதுக்கப்புறம் சபை போதகர் என்கிட்ட வந்து, நான் மூணு இல்லைனா நாலு நாட்கள் விடுமுறை எடுக்க போகிறேன், நான் போனதும் நீங்கள் பொறுப்பில் இருக்கணும்னு நான் விரும்புகிறேன்னு சொன்னார். ஆனால் நான் எந்த பொறுப்பையும் ஏற்றுக்க தயாராக இல்லை. அவர் இல்லாதப்போ எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ஏதாவது நடந்துடுமோன்னு நான் பயந்தேன். நான் சொல்கிறது முற்றிலும் உண்மை. அவர் போன ரெண்டாவது நாள் அவரோட செயலாளர்கிட்டேருந்து எனக்கு அழைப்பு வந்தது. நீங்கள் இந்த வீட்டுக்கு போகணும்னு அவங்க சொன்னாங்க. மேலும் அவங்க தம்பதியரோட பேரை என்கிட்ட சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரு துக்க சம்பவம் நடந்திருக்கு. அதனால் நான் போனேன். நான் உள்ளே போனப்போ அவங்க கண்ணீர் விட்டு அழுதாங்க. அவங்களோட சிறுமி இறந்துட்டாங்க. அது ஒரு தொட்டில் மரணம். அந்த நாட்களில் இது சராசரியாக நடந்த நிகழ்வுகள். அது நினைவிருக்கா? அதனால் நான் அந்த மக்கள்கிட்ட ஒரு ஊழியனாக செல்ல வேண்டியிருந்தது. அந்த குழந்தைக்காக நான் அடக்க ஆராதனை நடத்தினேன். நான் செஞ்ச முதல் அடக்க ஆராதனை. அப்புறம் ஐம்பது வருஷங்களில் நான் செஞ்ச கடினமான அடக்க ஆராதனையும் அதுதான். பெற்றோர்கள் முன்னால் குழந்தைகள் இறக்கக்கூடாது. ஒரு குழந்தையோட மரணம் ஒரு வாக்கியத்துக்கு நடுவில் ஒரு முற்றுப்புள்ளி மாதிரியானதுன்னு ஒருத்தர் என்கிட்ட சொன்னார். ஆனால் இதில் ஒரு நல்ல செய்தி என்னன்னா, உங்களால் விசுவாசிக்க முடியும்னா அது நடந்தாலும் எவ்வளோ சோகமாக இருந்தாலும் தேவன் உங்களை தன் கைகளில் வச்சிருக்காரு. அவர் உங்களை பாதுகாக்கிறாரு, உங்கள் இதயத்தை பாதுகாக்கிறாரு, ஆத்மாவை பாதுகாக்கிறாரு. அவர் உங்கள் எதிர்காலத்தை கைகளில் வச்சிருக்காரு. மேலும் நீங்கள் எதிர்நோக்குவதற்கான ஒரு நிச்சயத்தை கொடுப்பாரு. ஒரு நாள் நீங்கள் அந்த குழந்தையை திரும்பவும் பார்ப்பீங்க. இந்த மனப்போராட்டத்தோட இருக்கிறவங்க கிட்ட சொல்லுங்க, நீங்க அதை அவங்களுக்கு நினைவூட்டுங்க. தாவீதோட கதையை நீங்க அவங்களுக்கு சொல்லுங்க. அதுவே நீங்க செய்யக்கூடிய சிறந்த காரியமா இருக்கும். உங்க பிள்ளைகளையும் என் குழந்தைகளையும் கவனிச்சுக்கிற இரக்கமுள்ள தயவுள்ள அன்பான தேவன் நம் தேவன்றதை நீங்க அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. எனக்கு ஒரு சாட்சி கிடைக்குமா? ஆமே. நன்றி.
எடுத்துக்கொள்ளப்படுதல் எப்போ நிகழும்னு நம்மில் யாருக்கும் தெரியாது. அதை கணிக்க முயற்சிக்கிறத பத்தி வேதாகமம் எச்சரிக்குது. எடுத்துக்கொள்ளப்படுதல் பத்து வருஷங்களுக்கு அப்புறம், இல்லைன்னா நாலு, இல்லைன்னா இன்னைக்கும் கூட வரலாம். ஆனா அது வரும்போது நாம எல்லாரும் அதை அறிவோம். அது பெரும் மறைவா இருக்கும். கோடிக்கணக்கான மக்கள் பூமியின் முகத்திலிருந்து திடீரென மறைந்து ஆகாயத்துல ஆண்டவரை சந்திக்கிறதுக்காக மேலே எடுத்துக்கொள்ளப்படும் தருணம் வரும். நீங்க கிறிஸ்துவில் உங்கள் விசுவாசத்தை வச்சிருந்தீங்கன்னா அந்த மகிமையான நாளோட பேரானந்தத்தை அனுபவிப்பீங்க. ஆனா இயேசு கிறிஸ்துவோட உங்களுக்கு உறவு இல்லைன்னா உங்க பாவத்துக்காக மனம் திரும்பி கிறிஸ்துவ உங்களோட ஆண்டவராகவும் ரட்சகராகவும் ஏத்துக்கிறதன் மூலமா அந்த மகத்தான அப்புறம் வர இருக்கிற அந்த திவ்ய நாள்ல பங்கு பெற உங்களை அழைக்க விரும்புறேன். இன்னைக்கு நீங்க விசுவாசத்தோட இந்த நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா உங்க முடிவை மற்ற கிறிஸ்தவர்களோட நம்பகமான ஊழியம் இல்லைன்னா உள்ளூர் திருச்சபையில இருக்கிறவர்கிட்ட பகிர்ந்துக்க நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். உங்க விசுவாசத்துல தொடர்ந்து வளர்ந்து வாருங்கள். அதனால தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அடுத்த முறை உங்களை இங்கேயே திருப்புமுனையில நான் பார்க்கறதுக்கு ஆவலோட காத்திருக்கேன்.